Kalyanamalaiயின் வெட்டிங் அண்ட் பியாண்ட் மாபெரும் திருமண கண்காட்சி.
கோவை மற்றும் சென்னையின் பிரம்மாண்ட வெற்றியை தொடர்ந்து மீண்டும் கோவை கொடிசியாவில் ஜனவரி இருபத்தி ஏழு மற்றும் இருபத்தி எட்டு தேதிகளில் வரன் தேடுவோருக்கான குளோபல் கம்யூனிட்டி மீட் மற்றும் பண்டிகை திருமணம் ஷாப்பிங் அனைத்தும் ஒரே இடத்தில்.
பட்டிமன்றம், பிரைடல் ஃபேஷன் ஷோ என களை கட்டும் விழாக்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero மற்றும் நைன் ஒன் ஃபோர் டபுள் ஜீரோ.
இரு மனங்கள் ஒரு உறவாகும் திருமணம். இது மத்த வெட்டிங் மாதிரி இல்ல, இது ஒரு great Indian family wedding. G R T jewellers, சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா தி சென்னை சில்க்ஸ்.
உங்க வீட்டுடைய தரத்தை கேட்டு வாங்காதீங்க, டாக் எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர்ல பார்த்து வாங்குங்க. தரை முதல் தளம் வரை தென்னிந்தியாவில் முதல் முறை. Launching D A C Medallion Premium Apartments at Medavakkam from eighty-one lakhs. Call nine three double zero three nine three double zero three.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் டாக்டர் கீர்த்தனா உங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா கௌதமன், அம்மா ஔவை மணி, ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க.
இல்லை
சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
நாங்கள் தஞ்சாவூர்லேருந்து வரோம்.
சரிங்க,
என் பொண்ணு எய்ம்ஸில் M D S முடிச்சிருக்காப்புல.
Very good.
பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி வரன் அமைய நாங்கள் உங்கள்கிட்ட வந்திருக்கோம்.
சரி, Right, okay.
நாங்கள் வந்து Devendrakulla Vellalar பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவங்க.
சரி சரி,
இதே சமூகமும் அல்லது அதர் க கம்யூனிட்டியும் இருந்தால் நாங்கள் பார்க்கறதுக்கு தயாராக இருக்கோம்.
நல்லது. சொல்லுங்கம்மா.
கவர்மெண்ட் எம்ப்ளாயிங்க சார் ரெண்டு பேரும்.
சரி சரி,
நல்ல பொண்ணு, என் பொண்ணுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல வரன் கிடைக்கணும். அது மனசை புரிஞ்சுக்கிட்டு அதை நல்ல விதமாக வழி நடத்துகிற மாதிரி ஒரு நல்ல வரன் அமையணும்.
ஓகே, கட்டாயமாம்மா.
எங்களுக்கு மருத்துவ ப துறையில் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை பிஜி படித்த அந்த
ஓகே,
இன்ஜினியரிங்.
இன்ஜினியரிங் துறையில் இருந்தாலும் பரவாயில்ல.
நல்லதும்மா. Right, okay. Doctor Keerthana, என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணிகிட்ருக்கிறீங்க?
நான் M D S முடிச்சிருக்கேன், பீடியாட்ரிக் டென்டிஸ்ட்.
சரி, ஓகே
எனக்கு லைஃப் பார்ட்னர் வந்து ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருக்கணும்.
ஓகே,
எல்லாத்துலேயும் சப்போர்ட்டிவாக, கரியர் மட்டும் இல்லாமல் எங்கள் ஃபேமிலிக்கும் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக இருக்கணும்.
வெரி குட்.
நாங்கள் ரொம்ப ஜாலியான ஃபேமிலி.
ஓகே,
அதே மாதிரி கொஞ்சம் ஜாலியான கணவராக இருந்தால் நல்லாயிருக்கும்.
நீங்கள் கேட்குற மாதிரி சிறந்த கணவன் உங்களுக்கு வந்து அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
டாக்டர் கீர்த்தனா, வயது இருபத்தி ஒன்பது, M D S முடித்தவர், தஞ்சாவூரில் மருத்துவராக பணியில் உள்ளவர். இவர் எம்பிபிஎஸ் எம்டி முடித்த மணமகனை எதிர்பார்க்கிறார். கீர்த்தனா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில். இவரது பதிவு எண் nine double six eight nine three. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் தரணீஸ்வரன் இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பத்தி ஒன்று. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் eight three zero five nine seven. B E மேலும் எம்பிஏ பண்ணியிருக்கிறாரு. பேங்க்கில் மேனேஜராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. தரணீஸ்வரன் விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம். kalyanamalai நிகழ்ச்சியில் லக்ஷ்மி காவியஸ்ரீ இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஒம்பது. kalyanamalai டாட் காமில் இவங்களது பதிவு எண் eight nine four six eight six. M Arch பண்ணியிருக்கிறாங்க. துபாயில் ஆர்கிடெக்டாக இருக்கிறாங்க. ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு விரும்புகிறாங்க. லக்ஷ்மி காவியஸ்ரீ விரும்புகிற மாதிரி நல்லவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாக அமையணும்னு kalyanamalai மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது இருபத்தி ஐந்து. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிஇ இசிஇ முடித்து சாஃப்ட்வேர் ட்ரைனிங்கில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஐந்து வயது முதல் இருபத்தி ஏழு வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் பெங்களூர் அல்லது அமெரிக்காவில் இருக்கும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three four five nine one nine five one five. Kalyanamalai ஏற்பாட்டில் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி ஜனவரி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை பாண்டிச்சேரி வேல் சொக்கநாதன் திருமண மண்டபத்தில் காலை ஒன்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை வந்து பதிவு செய்யுங்கள். பொருத்தமான வரன்களின் விவரங்களை போட்டோ ஜாதகத்துடன் உடனே பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Butterfly Bowl Shakti, இந்தியாவின் highest star rated gas stove. இனி ஒவ்வொரு வருஷமும் ஒரு ஃபுல் கேஸ் சிலிண்டர் சேவ் பண்ணுங்க. Butterfly, good for a lifetime.
Kerry India Logistics is one of the very few companies in India. We are different. You will see the difference in all our service levels.
Kalyanamalai Sun T V வரன் அறிமுக படப்பிடிப்பில் ஜெகதீஷ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். அப்பா ஹரிபாபு, அம்மா சரளா ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. வணக்கம், சொல்லுங்கள் சார்.
என் பேர் ஹரிபாபு, சென்னை எக்மோர்லேருந்து வரோம்.
சரி.
நாங்கள் தெலுங்கு யாதவு.
சரி.
என்னோடய மகனுக்காக வேண்டி வரன் பார்த்துட்ருக்கோம்.
சரி.
தமிழ் யாதவு இருந்தாலும் பரவாயில்ல, நாயுடு சமூகத்தில் இருந்தாலும் எதிர்பார்த்துட்ருக்கோம்.
ஓ ஓ சரி.
என் பையன் ஐஐடியில் கம்ப்யூட்டர் சயின்ஸ் பஞ்சாபில் படிச்சிருக்காரு.
ஓகே.
இப்போ பெங்களூரில் வேலை செஞ்சிட்ருக்காரு.
சரி. மருமகள் எப்படி வேணும்?
மருமகள் எனக்கு மகள் இல்லை, எனக்கு மகளாக வரணுன்றதை மருமகள் எனக்கு நான் எதிர்பார்த்துட்ருக்கேன்.
சரி.
பெங்களூரில் ஒர்க் பண்ணாலும் பரவாயில்ல, சென்னையில் இருக்கிற பொண்ணு பெங்களூரில் ஒர்க் பண்ணாலும் பரவாயில்ல.
சரி.
தெலுங்கு யாதவா, தமிழ் சம்மதம், நாயுடு வரனாக இருந்தாலும் பரவாயில்ல.
சரி, ரைட், ஓகே. ஜெகதீஷுக்கு நீங்கள் கேட்குற மாதிரி நல்ல பெண், படித்து வேலையில் இருக்கக்கூடிய பெண்ணாக இருந்தால் சௌரியமாக இருக்கும்னு சொல்கிறீங்க. அதே மாதிரி ஒரு நல்ல பெண் Kalyanamalai Sun TV நிகழ்ச்சி மூலமாக உங்கள் வீட்டுக்கு உடனடியாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன். இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க, வாழ்த்துக்கள், வணக்கம்.
H Jagadeesh, வயது இருபத்தி ஏழு, ஐஐடியில் பிடெக் முடித்தவர். சாஃப்ட்வேர் டெவலப்பராக பெங்களூரில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். ஜெகதீஷ் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai டாட் காம் வெப்தளத்தில் இவரது பதிவு எண் nine six double six nine four. மேலும் விவரங்களுக்கு zero double four two four three four one four double zero.
Kalyanamalai நிகழ்ச்சியில் தயாநிதி இவர் அறிமுகப்படுத்துகிறோம். வயது முப்பது. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் nine seven nine six four five. B C A மேலும் M.Com பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் அக்கௌண்ட்ஸ் அண்ட் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எக்ஸிக்யூட்டிவாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு விரும்புகிறாரு. தயாநிதி விரும்புகிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். Kalyanamalai நிகழ்ச்சியில் கணேஷ்குமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது இருபத்தி ஏழு. kalyanamalai டாட் காமில் இவரது பதிவு எண் nine seven five zero eight six. B E பண்ணியிருக்கிறாரு. சென்னையில் அசோசியேட் கன்சல்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு எதிர்பார்க்கிறாரு. கணேஷ்குமார் எதிர்பார்க்கிற மாதிரி நல்ல பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமையணும்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறோம்.
Kalyanamalaiயின் எக்ஸ்க்ளூசிவ் matrimony, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது முப்பத்தி ஒன்று. அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிடெக் முடித்தவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் முப்பத்தி ரெண்டு வயது முதல் முப்பத்தி ஐந்து வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் அழகான வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு nine three four five nine one nine five one five.